வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். முதுமையை வளமாக்க வழிகள். இளமைக்கால நண்பர்கள், உடன் பணிபுரிந்த ஊழியர்களிடம் ஃபோனில் பேசுவது, நேரில் சந்திப்பது, அவர்களுடன் வாக்கிங் செல்வது, உணவு அருந்துவது, சுற்றுலா பயணம் செல்வது என முதுமையில் கிடைத்திருக்கும் நேரத்தை சந்தோஷமாக செலவிடுங்கள். சாப்பிட விரும்புவதை அளவாக சாப்பிடுங்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். முதுமையில் உடல் நலனுக்கு ஒவ்வாததை ஒதுக்கி தள்ளுவதால் உங்களை நீங்களே நன்கு கவனித்துக் கொள்ளலாம். முதுமையில் சிலர் தம்மைத்தாமே பராமரித்துக் கொள்ள சிரமப்படுவார்கள். பிள்ளைகளோ தங்கள் வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்துவார்கள். யாரும் நம்மை கண்டுகொள்ளவில்லையே என்று ஏங்காமல் தனிமையில் வாழவும் அதனை ஏற்றுக்கொண்டு ரசிக்கவும் பழகிக் கொள்ளுங்கள். முதுமையில் நம்முடன் பெரும்பாலான நேரங்களில் இருக்கப் போவது வாழ்க்கை துணைதான். வாழ்க்கை துணையுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழுங்கள். எரிச்சல் வார்த்தைகள், புலம்பல்கள் இல்லாமல் உற்சாகமாக பேசுங்கள். முதுமையில் நோயுறுவது இயல்பே. அதனால் பயமும் கவலையும் கொள்ள வேண்டாம். குணமடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கையுடன் சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.